அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம். அண்ணா திமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்தணும்னு திட்டமிட்டோம். ஒரு மாபெரும் மாநாடு, கிட்டத்தட்ட 5 லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இன்னும் 2 மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும், அண்ணா திமுக தலைமையில் ஆட்சியில் வரும். இந்த ஆட்சிக்கு மத்திய அரசு சார்பிலே அத்துணை உதவிகளும் அத்துணை துறையில் நாங்கள் கொடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார்கள். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடக்கம். இந்த தொடக்கம் இன்னும் 2 மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும். தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள். அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி, மோசமான ஒரு ஆட்சி, இதை அகற்ற வேண்டும். அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இங்கு மதுராந்தகத்தில் இன்று நடந்திருக்கு.